நான் அவரை கண்டபோது செத்தவனைப் போல அவருடைய பாதத்தில் விழுந்தேன். அப்பொழுது அவர் தம்முடைய வலது கரத்தை என்மேல் வைத்து என்னை நோக்கி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிருள்ளவருமாய் இருக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம்.
தியானம்.
அன்பான தேவனுடைய பரிசுத்தவான்களே, அப்போஸ்தலனாகிய யோவான் கிறிஸ்துவை சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன் மாம்சத்தில் வெளிப்பட்டிருந்த போது மூன்றரை ஆண்டுகளாக உடனிருந்து அறிந்திருந்தார். கடைசி ராபோஜனத்தின் போது கர்த்தருடைய மார்பில் சாய்ந்திருந்தார். கல்வாரி சிலுவையில் தொங்கிய போது அருகில் இருந்து தன் அன்பின் நேசர் இயேசுவை காணும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருந்தார். உயிர்த்து எழுந்த பின்பும் நாற்பது நாளளவும் கண்டு களி கூர்ந்தார். ஆனால் பத்மு தீவிலிருந்து சியோனுக்கு சென்று கிறிஸ்து மகாராஜாவை தரிசிக்கும் அப்போஸ்தலனாகிய யோவான் தான் பயந்து செத்தவனைப் போல் அவருடைய பாதத்தில் விழுந்ததாக கூறுகிறார். அன்பிலே பயமில்லை. பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். பயமானது வேதனையுள்ளது. பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல. ஒன்று யோவான் நான்காம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம் என்று தன் நிருபத்தில் எழுதிய அப்போஸ்தலனாகிய யோவான் இப்பொழுது தான் ஆண்டவரை பார்த்து பயந்து விழுந்தபடியால் பயப்படாதே என்று அன்பின் இயேசு சொல்ல வேண்டியதாயிற்று. பயப்படாதே என்ற இவ்வார்த்தை வேதாகமத்தில் சுமார் எண்பது இடங்களில் தேவாதி தேவனால் சொல்லப்பட்டுள்ளது. அப்போஸ்தலனாகிய யோவான் மட்டுமல்ல, தேவனை தரிசித்த அனைத்து பரிசுத்தவான்களுமே பயந்து கீழே விழுகின்றார்கள். தேவனுடைய சமூகத்தில் உள்ள மூப்பர்களும் நான்கு ஜீவன்களும் தேவ தூதர்களும் தேவனுடைய பிரசன்னத்தின் வல்லமையினால் பயந்து கீழே விழுந்து தேவனை தொழுது கொள்கிறார்கள். கிறிஸ்துவின் பாதத்தில் விழுந்த அப்போஸ்தலனாகிய யோவான் மேல் கர்த்தருடைய வலது கரம் வைக்கப்படுகிறது. ஏழு நட்சத்திரங்களை ஏந்தி கொண்டிருக்கும் தேவனுடைய கரம் அப்போஸ்தலனாகிய யோவானை தொடுகிறது. இதே கரம் மறுரூப மலையில் பேதுரு, யாக்கோபு, யோவான் ஆகிய மூவரும் பயத்தினால் முகங்குப்புற விழுந்த போதும் இயேசு கரங்கள் அவர்களை தொட்டு, எழுந்திருங்கள், பயப்படாதேங்கள் என்றார். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம் என்று தூக்கிவிட்டது. இயேசுவின் கரம் அவர்களை தொட்டதினால் பயம் நீங்கினவர்களாய் எழுந்திருக்கிறார்கள். பேதுருவின் மாமியாரின் ஜூரத்தை இயேசுவின் கரம் தொட்டு குணமாக்கியது. இயேசு தங்களை குணமாக்க வல்லவர் என்று விசுவாசித்த இரண்டு குருடர்களை இயேசு தொட்டபோது பார்வையடைந்தார்கள். குஷ்டரோகிகளை அவருடைய வல்லமையுள்ள வார்த்தை குணமாக்கியது. இயேசுவின் கரம் பாடையை தொட்டு ஏழை விதவையின் மகனுக்கு ஜீவனை அளித்தது.
அப்போஸ்தலனாகிய யோவான் பயப்பட வேண்டியதில்லை என்பதற்குரிய காரணத்தை இயேசு உடனடியாக அறிவிக்கிறார். தான் முந்தினவர், பிந்தினவர், உயிருள்ளவர் என்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்தில் தேவனாகிய கர்த்தர் இவ்விதமாக மூன்று இடங்களில் தன்னை வெளியரங்கமாக்குகிறார். கர்த்தராகிய தேவன் நித்தியவாசியானவர், சதா காலங்களிலும் வாசமாயிருப்பவர். அப்போஸ்தலனாகிய பவுலடியார் கூறுவது போல் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம்.